Hi hello, Railway Recruitment Board ஆர்ஆர்பியிலிருந்து வந்திருக்கக்கூடிய junior engineer exam. இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் எப்படி படிக்கணும், செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி இருக்கும், அது மட்டும் இல்லாமல் ப்ரீவியஸ் இயரில் நடந்த எக்ஸாமுக்கான கட் ஆஃப் என்ன, இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டிலிருந்து junior engineering exam call for ஆகிருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எட்டாயிரம் வேகன்சிஸ் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ ஓரளவுக்கு நல்ல வேகன்சி தான். இதில் தமிழ்நாட்டு வேகன்சி அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம்னா சென்னையில் அறநூற்றி ஐம்பத்தி ரெண்டு வேகன்சிஸ் இருக்குது. எல்லா கேட்டகரிக்குமே வேகன்சி இருக்குது. அதாவது அன்ரிசர்வ்டு, ஓபிசி, எஸ்சி, எஸ்டி இந்த மாதிரி எல்லா கேட்டகரிக்குமே வேகன்சிஸ் இருக்குது. இதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணி நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோ எல்லாத்துக்குமான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ அதை நீங்கள் பார்க்கலன்னா போய் பார்த்துக்கலாம். டிப்ளமோ அண்ட் இன்ஜினியரிங் படித்தவங்க பார்த்தீங்கன்னா இந்த வேலைக்கு அப்ளை பண்ணலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை பாருங்கள். இதே மாதிரி எல்லா ஜாப் நோட்டிஃபிகேஷனுமே பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் தொடர்ந்து அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இதுதான் Official Notification. இதில் பார்த்தீங்கன்னா செலெக்ஷன் ப்ராசஸ் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. நமக்கு டோட்டலாக பார்த்தீங்கன்னா நாலு ஸ்டேஜில் செலெக்ஷன் ப்ராசஸ் இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ரெண்டு, இந்த ரெண்டு தான் நம்ம கிளியர் பண்ணிட்டாலே போதும். மூணும் நாலும் பார்த்தீங்கன்னா இது வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், மெடிக்கல் எக்ஸாமினேஷன் தான். அதனால் ஸோ இதை பற்றி நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஃபஸ்ட்டு ரெண்டு ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நமக்கு கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. சிபிடி ஒன்று, சிபிடி ரெண்டு. சிபிடி ஒன்று நம்ம கிளியர் பண்ணதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து சிபிடி ரெண்டுக்கு கூப்பிடுவாங்க. ஸோ சிபிடி ஒன்றுலேருந்து ரெண்டாவது எக்ஸாமுக்கு எத்தனை பேரை கூப்பிடுவாங்க அப்படின்னு பார்த்தோன்னா டோட்டல் வேகன்சி நமக்கு வந்து எட்டாயிரம் வேகன்சி கொடுத்துருக்காங்க. இன்ட்டு ஃபிஃப்டீன் டைம்ஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ பதினஞ்சு எட்டு பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது, கிட்டத்தட்ட ஒரு ஒரு லட்சத்தி இருபதனாயிரம் பேர் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஸ்டேஜுக்கு நம்மளை வந்து கூப்பிடுவாங்க. ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் எக்ஸாம் எப்படி இருக்கும் ப்ரோ அப்படின்னு பார்த்தோன்னா டோட்டலாக நமக்கு வந்து ஹண்ட்ரட் கொஸ்டின் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த நூறு கொஸ்டினுக்கு தான் நமக்கு வந்து எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறாங்க. தொண்ணூறு நிமிஷம், அதாவது ஒன்றரை மணி நேரம். இந்த ஒன்றரை மணி நேரத்தில் நம்ம பார்த்திங்கன்னா இந்த எக்ஸாமை அட்டன் பண்ணணும். இதில் மேஜராக நம்ம படிக்க வேண்டிய சப்ஜெக்ட் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மேத்தமேட்டிக்ஸும் சயின்ஸும். மேத்தமேட்டிக்ஸ் சயின்ஸு பார்த்திங்கன்னா முப்பது கொஸ்டின்ஸ், அதே மாதிரி இந்த சயின்ஸ்லேயும் பார்த்திங்கன்னா முப்பது கொஸ்டின். டோட்டலாக இதுவே பார்த்திங்கன்னா நமக்கு அறுபது கொஸ்டின் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டுமே நம்ம படித்தாலே போதும். ஓகேங்களா? ரெண்டுமே டிஎன்பிஎஸ்சி ரிலேட்டடாக உள்ள சப்ஜெக்ட் தான். எப்படின்னு பார்த்தோன்னா டிஎன்பிஎஸ்சியில் மேத்தமேட்டிக்ஸ் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ரீசனிங்கும் மேத்தமேட்டிக்ஸும் சேர்த்து கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி கொஸ்டின்ஸ் அப்படிங்கிறது நமக்கு உண்டு. சேம் அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா அஞ்சு மார்க் எக்ஸ்ட்ராவாக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ரீசனிங்கில் இங்கேயுமே பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி கொஸ்டின்ஸ் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஒரு முப்பது மார்க்கு. தென் ஜென்ரல் சயின்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது மார்க்கு. ரீசனிங் பாருங்கள், கிட்டத்தட்ட அது ஒரு இருபத்தஞ்சி மார்க் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம இதை வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணாலே போதும், நம்மளால் ஈஸியாக கிராக் பண்ண முடியும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மேத்தமேட்டிக்ஸ் பொறுத்த வரைக்கும் நமக்கு டிஎன்பிஎஸ்சியில் என்ன கொடுத்துருக்காங்களோ ஸோ சேம் அதே தான் இவங்களும் சொல்லியிருக்காங்க. Number system, BODMAS, decimals, fractions, L C M and H C F, ரேஷியோ ப்ரொபோஷனு, பர்சன்டேஜ், மென்சுரேஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி ரிலேட்டடாக வரக்கூடிய அந்த மேத்தமேட்டிக்ஸ் தான், வேறு எந்த சேஞ்சுமே கிடையாது. இதில் எக்ஸ்ட்ராவாக இவங்க கொடுக்குறது பார்த்தீங்கன்னா ட்ரிகனோமெட்ரி, அதே மாதிரி எலிமெண்ட்ரி ஸ்டாட்டிக்ஸு, ஸ்கொயர் ரூட்லாமே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டிஎன்பிஎஸ்சியில் வந்துடும். தென் இந்த இடத்துல கேலண்டர் கிளாக், இது மட்டும்தான். இது கிட்டத்தட்ட ஒரு மூணு டாபிக் மட்டும் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து எக்ஸஸாக கொடுத்துருக்காங்க. இதை நம்ம எக்ஸ்ட்ராவாக பார்த்துக்கிட்டாலே போதும். அடுத்தது சயின்ஸ் சப்ஜெக்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, லைஃப் சயின்சஸ். இவங்க என்ன ஒரு சின்ன சேஞ்ச் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா சிபிஎஸ்சி ஸ்டாண்டர்டில் வந்து நாங்கள் சிலபஸ் செட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. நம்ம டென்த்து சிபிஎஸ்சி புக் இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அதை வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரி இருக்கும். மாதிரி இருந்தாலும் சயின்ஸ் அப்படிங்கிறது மாற போகிறது கிடையாது. ஸோ எல்லாமே ஸோ அட்டாமிக் சிஸ்டம் அப்படின்னா அதுதான் நமக்கு. அதே மாதிரி கெமிஸ்ட்ரியில் ஆசிட்ஸு, பேஸு இதெல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கொஞ்சம் கூட மாறாது. அது சிபிஎஸ்சியாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய ஸ்டேட் போர்டாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய புக்கை படித்தாலே கண்டிப்பாக நம்ம வந்து கிளியர் பண்ணிக்கலாம். இதில் என்னென்ன டாபிக் இருக்கோ தமிழ் மீடியத்தில் படிக்கிறவங்க நீங்கள் தமிழ் மீடியத்தில் படிச்சுக்கோங்க. இங்கிலீஷ் மீடியத்தில் நான் இங்கிலீஷ் மீடியம் ப்ரோ, என்னால் இங்கிலீஷ் படிக்க முடியும் அப்படின்னா அதில் நீங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கணும். ரெண்டுக்கான பிடிஎஃப்மே நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அது மட்டும் இல்லாமல் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரீவியஸ் இயரில் நடந்த எக்ஸாமுக்கான answer key. So railway junior engineering எக்ஸாமுக்கான answer key தான் இது, அஃபிஷியல் ஆன்சர் கீ. ஸோ அவங்களுடைய அஃபிஷியல் ஆன்சர் கீ தான் ஆன்சர் கீ. அதே மாதிரி ப்ரீவியஸ் இயரில் நடந்த எக்ஸாமுக்கான நிறைய கொஸ்டின் பேப்பர் எல்லாமே நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் பின் பண்ணுறேன். அந்த கொஸ்டின் பேப்பர்ஸ் எல்லாமே நீங்கள் ஒன் டைம் பார்த்தாலே உங்களுக்கே புரியும். அடுத்தது பார்த்தோன்னா நமக்கு வந்து ஜென்ரல் அவேர்னஸ். ஸோ ஜென்ரல் அவேர்னஸில் வந்து ஜாகிரஃபி கொடுத்துருக்காங்க, பாலிட்டி கொடுத்துருக்காங்க, அதே மாதிரி இந்தியன் ஹிஸ்ட்ரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட்டு இது ரிலேட்டடாக நமக்கு கொஸ்டின்ஸ் எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. இதுவுமே டிஎன்பிஎஸ்சிக்குள்ளே இருக்கிற கொஸ்டின்ஸ் தான் நமக்கு வரப்போகுது, அதில் எந்த மாற்றமுமே கிடையாது. ஸோ இந்தியன் பாலிட்டிலாம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து நம்ம டென்த்து புக்கு, அதாவது ஸ்டேட் போர்டு செட்டு புக்கு நம்ம படித்தாலே போதும். கண்டிப்பாக அதிலிருந்தே நிச்சயமாக நீங்கள் வந்து கொஸ்டின் அட்டன் பண்ணலாம். எப்படின்னா நான் உங்களுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் நிறைய பின் பண்ணியிருக்கேன். அந்த கொஸ்டின்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னாலே நம்மளுடைய ஸ்டேட் போர்டில் இருக்கிற நிறைய கொஸ்டின்ஸ் அதில் வந்து கேட்டிருக்காங்க. அடுத்தது பார்த்தோன்னா நமக்கு ஸ்டேஜ் டூ. ஸ்டேஜ் டூவுமே பார்த்தீங்கன்னா சேம் நமக்கு அதே ப்ரொசீஜர் தான் சொல்லியிருக்காங்க. ஜென்ரல் அவேர்னஸ் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு மார்க் கொடுத்துருக்காங்க. ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி பதினஞ்சு மார்க்கு. கம்ப்யூட்டர், ஸோ இப்போ இது வந்து டெக்னிக்கல் பேப்பர் அப்படிங்கிறதுனால கம்ப்யூட்டர் கொடுத்துருக்காங்க. கம்ப்யூட்டர் வந்து நமக்கு பிரிண்டரை பற்றி, அதே மாதிரி ஹார்ட்வேரு, சாஃப்ட்வேரு, ஸோ இதை பற்றி நமக்கு ஒரு பத்து மார்க் கேட்குறதா சொல்லியிருக்காங்க. என்விரான்மெண்ட் அண்ட் பொல்யூஷன், ஸோ இது ரிலேட்டடாக நமக்கு ஒரு பத்து மார்க் இருக்குது. டெக்னிக்கல் எபிலிட்டிஸ், டெக்னிக்கல் எபிலிட்டியை பொறுத்த வரைக்கும் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்னா மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்க்கு, அதே மாதிரி சிவில், எலக்ட்ரிக்கல், ஸோ மூணுமே பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் பேப்பர் நமக்கு ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. டெக்னிக்கலுமே பார்த்தீங்கன்னா நிறைய ஈஸியான டாபிக் இருக்குது. ஸோ அந்த டாப்பிக்கை நம்ம எடுத்து படித்தாலே போதும். இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயருக்கான கட் ஆஃப். ஸோ இது வந்து சென்னை ரீஜியன், நம்மளுடைய சதர்ன் ரீஜியன் சென்னை ரீஜியனுக்கான கட் ஆஃப் தான் இப்போ நான் உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணுறேன். இது வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நடந்த எக்ஸாமுக்கான கட் ஆஃப்.
ஸோ இதில் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் கட் ஆஃப் மார்க் எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னா. ஸோ செஷன் செஷனாக பிரித்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கட் ஆஃப் கொடுத்துருப்பாங்க. நம்ம டிஎன்பிஎஸ்சி மாதிரி இவ்வளோ தான் கட் ஆஃப் அப்படிங்கிறத வந்து நம்ம ஆர்ஆர்பிக்கு கொடுக்க மாட்டாங்க. செஷன் செஷனாக பிரித்து கொடுத்துருப்பாங்க. இதில் ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அன்ரிசர்வ்டுக்கு அறுபத்தி ஆறு கொஸ்டின்ஸ் அடித்தவங்க அப்படிங்கிறது கண்டிப்பாக எல்லாருக்குமே கிடச்சிருக்கு. அதாவது ஸ்டேஜ் டூக்கு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து போயிருக்காங்க அறுபத்தி ஆறு. ஸோ அறுபத்தி ஆறு கொஸ்டின்லேருந்து எழுபத்தி ஒரு கொஸ்டின், இது வந்து நூறுக்கு நான் சொல்கிறேன், ஓகேங்களா. நூறுக்கு அறுபத்தி ஆறுலேருந்து எழுபத்தோரு கொஸ்டின் அடித்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயரில் நமக்கு வந்து ஸ்டேஜ் டூக்கு அவங்கள வந்து கூப்பிட்ருக்காங்க. இது வந்து அன்ரிசர்வ்டுக்கு. ஓபிசி பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒன்பது கொஸ்டின்லேருந்து அறுபத்தி மூணு கொஸ்டின் அடித்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கிடச்சிருக்கு. இந்த ஐம்பத்தி ஒன்பது அப்படிங்கிறது மினிமமாக கடைசியாக ஓபிசியில் கிடைச்சவங்களோட லிஸ்ட்டு அறுபத்தி மூணு, ஓகேங்களா. ஐம்பத்தி ஒன்பதுலேருந்து அறுபத்தி மூணு கொஸ்டின் நம்ம வந்து கரெக்டாக அடிக்கிறோம் அப்படின்னா ஸ்டேஜ் டூக்கு பார்த்தீங்கன்னா போவாங்க. அதே மாதிரி எஸ்சி எஸ்டி பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒன்றில் ஸ்டார்ட் ஆகிருக்கு. கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒரு மார்க் எடுத்தவங்களுக்கே கிடச்சிருக்கு. நாற்பத்தி ஒன்றுலேருந்து நாற்பத்தி ஏழு மார்க், ஓகேங்களா. இந்த கொஸ்டின் அடித்தாலே போதும், எஸ்சி எஸ்டி வந்து நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு கண்டிப்பாக அவங்க வந்து எக்ஸாமுக்கு கூப்பிடுவாங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எல்லாமே நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க. அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பதாம் தேதி வரையும் டைம் கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாருமே அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணுறதுல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.